தற்போது அண்மை செய்தி, மதுரை ஜல்லிக்கட்டு அரங்கம் ஜனவரி 23 திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 23ஆம் தேதி திறந்து வைக்கிறார். பிரசித்தி பெற்ற மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக கோட்டை முனி திடலில் முகூர்த்தக்கால் நடப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். 44 கோடி ரூபாய் செலவில் 67 ஏக்கர் பரப்பளவில் உலகத்தரம் வாய்ந்த ஜல்லிக்கட்டு அரங்கம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை 23ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், விவரங்கள்.
தமிழருடைய வீரத்தை பறைசாற்றுகின்ற ஜல்லிக்கட்டு விளையாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய அரங்கம் வேண்டும் என்ற நீண்ட காலம் கோரிக்கை இந்த பகுதி மக்களிடையே இருந்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 110 விதியின் கீழ் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் மதுரை மேக்கிப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கீழக்கரை என்ற இடத்தில் ஜல்லிக்கட்டுக்கு பிரம்மாண்ட மைதானம் உருவாக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் சுமார் 60 ஏக்கர் அளவு பரப்பு தேர்வு செய்யப்பட்டு அதில் 44 கோடி ரூபாயில் அதிநவீனமான ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம் தயாராகி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேர் இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தில் அமர்ந்து ஜல்லிக்கட்டு ரசிக்கலாம். அதே போன்று ஜல்லிக்கட்டு தொடர்பான அருங்காட்சியகம், காளைகளுக்கென தனித்தனியாக கூடாரங்கள், சோதனை செய்வதற்கான தனியான கூடாரங்கள், 1000க்கும் மேற்பட்ட காளைகள், இந்த ஜல்லிக்கட்டுக்கு போட்டிக்கு வரக்கூடிய காளைகள் அமைதியாக அந்த போட்டியை கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் என நவீன முறையில் புதுமையாக இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் தயாராகி இருக்கிறது. முழுமையாக கட்டிடப் பணிகள் நிறைவேற்றிருக்கின்ற நிலையில் இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் வருகின்ற 23ஆம் தேதி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைப்பார் என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மதுரை இருக்கின்ற அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தொடர்ச்சியாக நடைபெறப் போகின்ற 3 ஜல்லிக்கட்டு, அதாவது 15, 16, 17 ஆகிய 3 நாட்கள் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நடைபெறும். அவனியாபுரம், அதனைத் தொடர்ந்து பாலமேடு, அதற்கு முன்பு 17ஆம் தேதி அலங்காநல்லூர். இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்பது இந்த கோட்டைமுனி திடலில் நடைபெறும். அதற்காக முத்தாலம்மன் கோயில் முன்பாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இன்று முகூர்த்த கால் ஊனும் பணி நடைபெற்றது. இதில் தான் அமைச்சர் மூர்த்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டு இந்த முகூர்த்த கால் ஊனப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு தேவையான அந்த வாடிவாசல் தயாரிக்கின்ற பணிகள், மேடைகளை தயாரிக்கின்ற பணிகள் மற்றும் அந்த காளைகள் வரக்கூடிய பாதைகள் அனைத்தும் சுத்தப்படுத்தப்பட்டு தயார் செய்யப்படும். அதுபோன்ற ஜல்லிக்கட்டு வாடிவாசல் சற்று பெரிதாக இருப்பதால் இந்த ஆண்டு ஓரளவு சிறிய அளவாக கொண்டு வர முடியுமா என்கின்ற ஆலோசனையும் நடைபெற்று இருக்கிறது. எனவே இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டும் 1000க்கும் மேற்பட்ட காளைகளும் 700க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் அலங்காநல்லூர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். 15ஆம் தேதி முதல் மிகவும் பிரம்மாண்டமாக மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு துவங்கி இருக்கிறது. அதே போன்று 23ஆம் தேதி அனைவரும் எதிர்பார்க்கின்ற அந்த ஜல்லிக்கட்டு அரங்கமும் முதல்வர் திறந்து வைக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.